சகல ஜீவன்களும் தமது கருத்தை செய்தே தீர்கின்றன, கஷ்டப்பட்டே ஜீவிக்கின்றன. எப்பொழுதும் ஓய்வுடன் இருப்பவன் ஒன்றுமே அடைய மாட்டான். பகவத்கீதை சொல்றது, பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா வந்து அர்ஜுனனுக்கு போர்க்களத்துல சொன்னது இப்ப பாருங்க, எவ்வளவு உயர்ந்த கருத்து பாருங்க. சகல ஜீவன்களும் தமது கருத்தை செய்தே தீர்கின்றன. அதாவது ஒரு பறவை காலையில எழுந்திருக்குது, பறக்குது, இன்னொரு இடத்துல போய் இரை தேடுது, தண்ணி குடிக்குது, திரும்ப வருது, தன் கூட்டை கட்டுது, முட்டையிடுது, குஞ்சை பொறிக்குது. முட்டையிடுவதற்காக பத்தாயிரம் கிலோமீட்டர் கூட பறந்து போகுது, கண்டம் விட்டு கண்டம்லாம் போகுது. போய் அங்க போய் குட்டி போட்டு முட்டை போட்டு முட்டையை பொறிச்சு குட்டியோட கூட்டு வந்து அது வந்து தன்னுடைய அப்படியே வரலாற்றை அப்படியே ப்ரூவ் பண்ணு உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கு, தன்னுடைய ஜென்ரேஷனை உருவாக்குது. கஷ்டப்பட்டு அது அது ஜீவிக்கின்றது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் அதுக்கு வந்து உணவு வந்து எங்க கிடைக்குதுன்னே தெரியாது. அது போய் போற இடத்துல தேடி பிடிக்கணும். பாருங்க, அதே சொல்றது, அதே சொல்றாரு பகவத்கீதையில, எப்பொழுதும் ஓய்வுடன் இருப்பவன் ஒன்றுமே அடைய மாட்டான். எப்பயும் எப்பயும் நான் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன்ப்பா, சுகமா இருப்பேன்ப்பா, என்னால யாருக்கும் தொந்தரவு கிடையாது, எவனாலையும் எனக்கு தொந்தரவு கிடையாது, சுகவாசியா வாழ்வேன்ப்பா அப்படின்றான் பாருங்க. அவன் வந்து ஒரு கெட்ட தண்ணி மாதிரி, அதாவது ஒரு குளம் மாதிரி, அதுல அழுக்கு படிஞ்சு பாசி படிஞ்சு கிடக்கும் பாருங்க. அது அது மாதிரியானவன் தான் அவன். அவனால யாருக்கும் நன்மை கிடையாது, மற்றவங்களாலையும் அவனுக்கு நன்மை கிடையாது, அவனாலையும் மற்றவங்களுக்கு நன்மை கிடையாது. அதைத்தான் பகவத்கீதை சொல்லுது. எல்லாமே சகல ஜீவன்களும் தமது கருத்தை செய்துகின்றன, செய்தே தீர்கின்றன, கஷ்டப்பட்டே ஜீவிக்கின்றன. எப்பொழுதும் ஓய்வுடன் இருப்பவன் ஒன்றுமே அடைய மாட்டான் அப்படின்றாங்க பகவத்கீதையில. சரி, ரைட், இது ஒண்ணு. அடுத்து இன்னும் முன்னேற்றம், இன்னும் புகழ், இன்னும் பல வெற்றிகள், இன்னும் பல சாதனைகள். இது யாரு? இது உலக தொழிலதிபர்கள் அனைவருடைய ஒரே குறிக்கோள். இது அவங்களுடைய ஒரே குறிக்கோள் என்னன்னா, உலகத்துல இன்னும் முன்னேறணும்யா, இன்னும் புகழ் வரணும், இன்னும் பல வெற்றிகள், இன்னும் பல சாதனைகள் செய்யணும், இன்னும் பணத்தை குவிக்கணும் அப்படின்ற ஒரே குறிக்கோள் தான் உலக தொழிலதிபர்கள் அனைவருடைய குறிக்கோளும் ஒரே மாதிரி இருக்கும்ன்றாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் முன்னேறணும், புகழை பெறணும், பல வெற்றிகள் பெறணும், பல சாதனைகளை செய்யணும்னு இந்த இந்த கொட்டேஷன்ஸ் மூலமா நான் உங்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லா படிங்க. இன்னும் முன்னேற்றம், இன்னும் புகழ், இன்னும் பல வெற்றிகள், இன்னும் பல சாதனைகள். இதுதான் நம்ம வாழ்க்கையில ஒரு தாரக மந்திரமா இருக்கணும். அப்பதான் நம்ம இன்னும் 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 டெவலப் பண்ணி போய்கிட்டே இருக்க முடியும். Thank you.